ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான சண்டே பார்ட் 3 எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் கிட்டக்க மாயா போய் வந்து தனா காதலிக்கிறா, இந்த மாதிரி கதிரோட சேர்ந்து வாழ தான் விருப்பப்படுறாங்கிற விஷயத்தை வந்து ரகுராம் கிட்ட மாயா அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. தனாவையும் அழைச்சிட்டு வந்துட்டு தனா வாழ்க்கைக்காக ரகுராம் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு சொல்லலாம். செம மாசம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயா வேகமாக போய் வந்து தனா கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து நீ கதிரை வேண்டான்னு சொல்லிட்டு உனக்கு கதிரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆசையாக சேர்ந்து வாழ்கிறதுல விருப்பம் இல்லையா, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? அப்பாவோட வந்து கௌரவத்துக்காக நான் வந்து சில விஷயம் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னால் நீ செய்கிற விஷயத்தெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அப்படி நீ இப்படி முடிவு எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அங்கே பெரியம்மா எடுத்த முடிவுக்கு வந்து அர்த்தமே இல்லாமல் போயிடணும் அவங்க செஞ்சது, அதுக்காகவாவது நீ வந்து கதிர்கிட்ட வந்து பிடிச்சிருக்குன்னு பெரியப்பா கிட்ட போய் சொல்லு, அப்படி சொன்னேன்னு வச்சுக்கோங்க உன் வார்த்தையை மீறி உன்னோட சந்தோஷத்தை மீறி நிச்சயமாக வந்து பெரியப்பா முடிவு எடுக்க மாட்டாங்க, தயவு செஞ்சு போய் சொல்லு தனா அப்படின்னு வந்து கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாது, வேண்டாம், இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறப்ப, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, எதுவாக இருந்தாலும் நான் முடிவு பண்ணிக்கிறேன், உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, நீ சொல்லாட்டி என்ன, நான் போய் வந்து பெரியப்பா கிட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு வந்து மாயா அதிரடியாக போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் வந்து என்ன இவ்வளோ தூரம் தைரியமாக போய் வந்து மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, பாருங்கள் பெரியப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், தனா சம்மந்தப்பட்ட, நீ நிப்பாட்டு கையை தூக்கி பேசுகிறாங்க, என் பொண்ணு வாழ்க்கையை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ ஒன்றும் தப்பாக எதுவும் பேச தேவையில்ல, மரியாதை வெளில போ அப்படின்னு சொன்னோன்னே, அப்படிலாம் வந்து போயிட முடியாது, நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து வீணாக போயிடும், அதுக்காக வந்து கதிரோட சேர்ந்து வாழ வைங்க அப்படிங்கிறப்ப, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் மாயா, உன் பேரை சொல்லக்கூட வந்து எனக்கு வந்து பிடிக்கல, என்ன வேணால் உங்களுக்கு பிடிக்காம இருக்கட்டும், ஆனால் வந்து கதிர் ரொம்ப நல்லவன், அவன் வந்து எந்த தப்பும் செய்யலை, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க, தனா வந்து கதிரையோட சேர்ந்து வாழணும்னு விருப்பப்பட்டு இருக்கா, அந்த அவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைங்க, அப்படி நீங்கள் சேர்த்து வைக்காமல் விட்டுட்டீங்கன்னா அங்கே வந்து பெரியம்மா செஞ்சதுக்கான நியாயம் எதுவுமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சும்மா நிறுத்து, என்ன நினச்சிட்டு இருக்க, என் பொண்ணு என் பேச்சை மீறி வந்து எதுவுமே செய்ய மாட்டா, உன்ன மாதிரி நினச்சியா என்னை வந்து ஊர் மக்கள் முன்னாடி வந்து அவமானப்படுத்திட்டு நீ வந்து இந்த வீட்டில் இருக்க, நீயும் சரி கதிரும் சரி, உங்கள் ரெண்டு பேரும் வந்து நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறது தப்பு, தனா ஆசைப்படுறா, அதை அவகிட்ட கேட்டு பாருங்கள், அவள் உண்மையை சொல்லுவாள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ என்ன தனா கிட்ட கேட்கணும் அவ்வளோதானே, வா வந்து கேட்குறேன், ஆனால் அவள் என்ன சொல்லுவாங்கிற முடிவு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வந்து ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு, தனா கீழே வரையா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே, தனா உன் வாழ்க்கையில் வந்து நான் உன் விருப்பத்தை மீறி நான் எதுவுமே செஞ்சதில்லை, செய்யவும் போகிறதும் கிடையாது, அது எனக்கு தெரியும், ஆனால் இவளை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் யாருக்கும் வந்து தெரியாது, அவள் ஏதோ பெருசாக சொல்கிறா, இங்கே பாரு உண்மையிலே உனக்கு கதிர் கூட வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து நீ விருப்பப்படுறியா, அது எதுவாக இருந்தாலும் எனக்கு இப்பயே சொல்லு, நான் வந்து மனசை மாற்றிக்கிறேன், ஆனால் நீ அப்படி நினைக்க மாட்டேங்கிற விஷயத்தை எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நீ ஏன் பொண்ணாச்சே அப்படின்னு சொல்கிறப்ப, தனா வந்து பேசாமல் அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. என்ன தனா அவ்வளோ தூரம் வந்து அப்பா சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தேன்னா அப்போ அவள் கதிர் கூட சேர்ந்து வாழ்கிறது தான் உனக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் மாறி மாறி கேட்டோன்னே இந்த பக்கம் மாயா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா, அவள் வாயை திறந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக நீங்கள் இதை பற்றிலாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என் அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் என் முடிவும் கூட அப்படின்னு சொல்கிறப்ப மாயாவை பார்த்து திமிரா வந்து ரகுராம் செம கோவத்தில் வந்து கத்துறாங்க. பாத்தியா இதுதான் என்னோட பொண்ணு, நான் வளர்த்த பொண்ணு, உன்ன மாதிரி வந்து நீ யாரோ ஒருத்தி தானே அப்படின்னு மாயாவை பார்த்து சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ புரிஞ்சுக்க, என் பொண்ணு என்றைக்குமே வந்து உன்ன மாதிரி வந்து என்னை வந்து ஏமாற்ற மாட்டா, எனக்கு வந்து எப்போவுமே பக்கபலமாக தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே தனா இங்கே பாரு, நீ வந்து செய்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கத்துனோடனே ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு அவள் வாழ்க்கையில் வந்து அவங்க அப்பா முடிவு எடுக்கிறாங்க, இடையில குறுக்க பூந்து நீ எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் மாயாவை சத்தம் போட்டோன்னே, இல்லை 1000 பேர் 1000 சொன்னாலும் நான் இதை வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்தோன்னே தனா திட்டுறாங்க இந்த மாதிரி மாயாவை பார்த்து, இங்கே பாரு இது என் வாழ்க்கையில் என் தலையில் என்ன எழுதியிருக்கோ அது நடக்கட்டும், நீ தேவையில்லாமல் இடையில பூந்து வந்து எதுவும் செய்யாத, எதையும் மாற்ற முடியாது, விதிப்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கிட்ட சொல்லிட்டு தனா வந்து மாடிக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கதிர் மாடியில் தனியாக இருக்கிறப்ப வந்து மாயா போய் வந்து இப்போ சத்தம் போடுறாங்க கதிர்கிட்ட, என்ன கதிர் தனா என்னை விட்டுட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இவ்வளோ தூரம் நாங்கள் பாடுபட்டதெல்லாம் வீணாக போகிறதுக்காகவா அப்படின்னு, நான் ஏற்கனவே தனா விட்டு பிரியறதா அவகிட்ட வந்து ஒரு மாதத்துக்கு முன்ன போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வாக்கெல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மாயா வந்து கோவத்தில் வந்து அடிக்க போயிட்டாங்க கதிரை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம் தனா வாழ்க்கையும் ஒன்றையும் சேர்த்து வைக்கிறதுக்கு, நீ என்னடானா இழுத்தோம் கவுத்தோன்னு இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தால் இதுக்கெல்லாம் யார் பொறுப்பாக முடியும்? நீ வந்து தனா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு தானே தாலி கட்டின, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தை வந்து நீ செய்யலாமா யோசிக்கலாமா அப்படிங்கிறப்ப அவளுக்கு தான் என்னை பிடிக்காதுல்ல அப்படின்னு, யாரா சொன்னா உனக்கு பிடிக்காதுன்னு, ஆள் ஆளுக்கு வந்து இஷ்டத்துக்கு வந்து கற்பனையிலேயே இருந்தால் எப்படி, முதல்ல வந்து தனாக்கு எல்லா உண்மையும் தெரியும் தெரியுமா கார்த்தியை பற்றி அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற அப்படின்னா, ஆமாம் அது எல்லா விஷயமும் தனாக்கு வந்து தெரியும், அது மட்டும் இல்லாமல் அவன் மனசை மாறி உன்னை வந்து விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்டா அது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி இருந்தால் வந்து ஏன் இப்போ வந்து பஞ்சாயத்து விஷயத்தில் வந்து சம்மதம் சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டோன்னா கதிர்கிட்ட, டே அது வந்து அவள் அப்பாக்காக வந்து ரெகுலர் இப்படி ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணியிருக்கா தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி போனது போகட்டும், என்ன செய்கிறது, நான் போய் முதல்ல வந்து ஜானகி அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிளம்பி போகலான்னு பார்க்குறப்பங்க அந்த சமயத்தில் அதுக்கு முன்னாடியே வந்து சிவராமன் வந்து வக்கீலை அழைச்சிட்டு போயிட்டு வந்து ஜானகி கிட்ட போய் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
என்ன உங்கள் அண்ணன் வந்து அழைச்சிட்டு வந்தாங்களா வர சொல்லி என்னை வெளியில் எடுக்க அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நான் தான் உங்களுக்காக வந்தேன் அப்படிங்கிறப்ப, வேணாம் சிவராமா, எப்போவுமே நீ வந்து அண்ணன் சொல்கிறத வந்து கேட்குற தம்பியாகவே இரு, எனக்காக வந்து நீ தேவையில்லாமல் வந்து இப்போ வந்து கஷ்டப்பட்டு அவர்கிட்ட கோவப்பட்டு பழியை வாங்கிக்காத அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும் அண்ணி, அண்ணன் திட்டினா நான் வாங்கிக்கிறேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறப்ப, ஆனால் கதிரும் தனாவும் சேர்ந்து வாழ்ந்தாலே எனக்கு போதும் அப்படிங்கிறப்ப, என்ன பேசுகிறீங்க அண்ணி, உங்கள் மேலே உள்ள கோவத்தினால வந்து இப்போயும் வந்து எதுவும் மாற போகிறது கிடையாது, அண்ணன் சொன்ன சொல்படியே வந்து அவங்க ரெண்டு பேரை பிரிக்கிறதுல உறுதியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற. இப்போ சிவராமன் கிட்ட சொன்னோன்னே, என்ன சொல்கிற, இதை வந்து மாற்ற முடியாதா அப்படின்னு கேட்குறப்ப வந்து எவ்வளவோ நாங்கள் எல்லோரும் சொல்லி பார்த்துட்டோம், ஆனால் அவர் வந்து விடாப்பிடியாக இருக்காங்க, தனாவும் அதுக்கு சம்மதங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கா அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது வீணாக போயிடுமோ அப்படின்னு வந்து ஜானகி வந்து பதட்டப்படுறாங்க. அவர் ஏன் வந்து கதிர் மேலே தான் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அவர் மனசை மாற்றிக்க வேண்டியதானே அப்படிங்கிறப்ப, நீங்கள் செஞ்சதுனால மேற்கொண்டு வந்து அவர் இன்னும் கோபமாக தான் ஆயிருக்காரு தவிர ஒரு செகண்டு கூட வந்து அவர் வந்து தனாவையும் சரி கதிரையை பற்றியும் வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொன்னோன்னே, இந்த பக்கம் கரெக்டாக வந்து கோவிலுக்கு வந்து எல்லோரும் மொத்த குடும்பமாக வந்து கிளம்பி வராங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிச்சிருக்காங்க.